நவம்பர் மாதம் 8ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். விண்ணுலகில் உள்ளவையே ஆண்டவரை போற்றுங்கள். உன்னதங்களில் அவரை போற்றுங்கள். அவருடைய தூதர்களே, நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். அவருடைய படைகளே, நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். உலகின் அரசர்களே, எல்லா மக்களினங்களே, தலைவர்களே, உலகின் ஆட்சியாளர்களே, இளைஞரே, கன்னியரே, முதியோரே மற்றும் சிறியோரே, நீங்கள் எல்லோரும் ஆண்டவரை போற்றுங்கள். அவர்கள் ஆண்டவரின் பெயரை போற்றுவார்களாக. அவரது பெயர் மட்டுமே உயர்ந்தது. திருப்பாடல் 148. என்றும் வாழ எல்லாம் வல்ல இறைவா, உம் திருமகன் பணிந்து உம்மை ஆராதிக்கின்றோம். எல்லாவற்றிற்கும் மேலாக உம்மை நாங்கள் மிகுந்த அன்பு செய்கின்றோம். நீர் அளித்துள்ள அனைத்து நன்மைகளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் அப்பா. இன்றைய நாளில் உம்மை மகிமைப்படுத்த மீண்டும் எங்களை பயன்படுத்துகிறீரே அப்பா. எங்களை பெயர் சொல்லி அழைத்தீரே அப்பா. உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்றைய நாளின் எல்லா தேவைகளையும் எங்களுக்காக செய்து முடித்தவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை வழிநடத்த முடிய ஆவியானவர் எங்களுக்கு துணையாக கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் செய்து எங்களுக்கு எல்லா நன்மைகளுக்காக உள்ளத்தின் ஆழத்தில் உமக்கு நன்றி அந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. எல்லா நேரங்களிலும் அப்பா உம்மை இறுக பற்றி கொண்டு உம் வழியில் நடக்க பயணிக்க எங்களை அப்பா உம்முடைய ஆவின் கனிகளால் கொடைகளால் எங்களை பயன்படுத்தினப்பா. உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆராதனை, ஆராதனை தகப்பனே. உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் அப்பா. நீர் பரிசுத்தராய் இருப்பது போல எங்களை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. இந்த நாளில் தகப்பனே நாங்கள் சொல்லால செயலால அப்பா எங்களுடைய சிந்தனையால செய்த எல்லா குற்றங்களையும் பாவங்களையும் அப்பா உம்முடைய ஒரு துளி ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே அப்பா. நாங்கள் மனித பலவீனர்கள் தகப்பனே. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆவியானவரே, அக்கினி மயமானவரே, ஜோதி மயமான இந்த குற்றம் குறைகளெல்லாம் மன்னிக்கிறவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே தகப்பனே எங்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை எல்லாவற்றையும் கொடுத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வாரத்தின் இறுதி நாட்களிலே தகப்பன் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறீர் அப்பா. உமக்கு கொடான கொடி நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீர் பரிசுத்தராய் இருப்பது போல எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவரை நோக்கி அப்பா நாங்கள் எங்களுடைய திருமுகத்தை நோக்கி அப்பா உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே. உம்மை நோக்கி பார்த்தோர் ஒருபோதும் வெட்கத்துக்கு உள்ளானதில்லை அப்பா. உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிங்க தகப்பனே. வழி வழியாய் வந்த பாவங்கள் எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. உடைய ஆவின் அபிஷேகத்தை பெறுவதற்கு தடையார் கூட எங்களுடைய குற்றம் குறைகளை உடைய ஒரு துளி ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. பரிசுத்தப்படுத்துங்க, தூய்மையாக்குங்கப்பா. எங்கள் வீட்டை சுற்றும் தூய்மையாக்குங்க தகப்பனே ராஜா. எங்களுடைய மனித பலவீனங்களால் எங்கள் பிள்ளைகள் செய்த பாவங்கள் அப்பா, வயதின் முதிர்ந்த வயதிலே செய்த பாவங்கள் தகப்பனே, ஒரு துளி ரத்தம், ஒரு துளி ரத்தம் அப்பா, உடைய சிலுவையிலிருந்து வருகின்ற ஒரு துளி ரத்தம் எங்களை பரிசுத்தப்படுத்தி எங்களை கழுவி மீட்கட்டும் தகப்பனே ராஜா.
இயேசுவே, இயேசுவே, தாவீதின் மகனே, எங்கள் மீது இரக்கமாயிருங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா. மரித்தோரை உயிர்ப்பெழ செய்த தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. வார்த்தைகளால் எங்களோடு பேசுகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, உம்மை எல்லா உயிரினங்களும் போற்றுகின்றதே தகப்பனே. அப்பா, உம்மை அவர்களோடு சேர்ந்து நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. அன்னை மரியாளை எங்களுக்கு தாயாக கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அன்னை மரியாளை போல தகப்பனே எங்களுக்கு கூட தகப்பனே ராஜா அன்பால அமைதியால எங்களை நிரப்புங்க தகப்பனே ராஜா. எங்கள் பிள்ளைகளை அப்பா உம்மை எப்படியாய் உம்முடைய தாய் வளர்த்தாலோ அப்படியாய் தகப்பனே நாங்களும் கூட எங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய அறிவிலும் ஞானத்திலும் தெய்வ பயத்திலும் வளர்க்கக்கூடிய அப்பா எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி இயேசுவே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றியப்பா, நன்றியப்பா. ஹalleluya அப்பா. இன்றைய விவிலிய வாசகத்திலே நாங்கள் படிக்க கேட்கிறோம், எவரும் இருவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது, செல்வத்துக்கும் உமக்கும் பணிவிடை செய்ய முடியாதவர்களாக இருக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, இந்த உலக பிரமாண காரியங்களை தகப்பனே, இன்று அளவில் நடந்து கொண்டிருக்கிற காரியங்களை தகப்பனே, நாங்கள் இந்த உலக பிரமாண காரியங்களை நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் அப்பா. இந்த செல்வத்திற்காக மாத்திரம் நாங்கள் ஓடி ஓடி உழைக்கிறவர்களாக இருக்கிறோம் தகப்பனே. நாங்கள் மறந்து போன தருணங்களுக்காக எங்களை மன்னிங்க தகப்பனே ராஜா. உடைய பரலோக ராஜ்யத்தில் அப்பா நாங்கள் சேர்த்து கொள்ள அப்பா எங்களுக்கு பூலோக வாழ்க்கையை தகப்பனே ராஜா எங்களுக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறது தகப்பனே ராஜா. அந்த வாழ்க்கையை நாங்கள் தகப்பனே உமக்கு உகந்த வாழ்வினை வாழ்ந்து உடைய பரலோக ராஜ்யத்திலே தகப்பனே எங்களுடைய பெயர்களை எழுத அப்பா எங்களை ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. நாங்கள் என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாது சொல்லிக் கொடுக்கிற ஆவியானவர்களை நடத்துங்க அப்பா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி, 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 நன்றியப்பா. பணம் இருந்தால் மட்டும் போதாது, மகிழ்ச்சி இருக்காது அப்பா. பணத்தால் மாத்திரம் மகிழ்ச்சி வராது என்பதை நாங்கள் உணரணும் தகப்பனே. செல்வம் என்பது செல்வதற்கு தானே அன்றி பதுக்கி வைப்பதற்கு அல்ல தகப்பனே. அந்த செல்வம் நீர் எங்களுக்கு கொடுத்துள்ளீர் தகப்பனே. அந்த செல்வத்தை கொண்டு பிறருக்கு தகப்பன் நாங்கள் உதவி செய்ய ஆண்டவருக்கு உகந்த உமக்கு உகந்த வாழ்க்கை வாழ தகப்பனே எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. செல்வத்தை சேர்க்க விரும்புபவர்கள் சோதனையாகி கண்ணில் சிக்கிக் கொள்கிறார்கள் என்று 1 தீமோத்தேயு 6:9 நாங்கள் புனித பவுலடியார் சொல்ல கேட்கிறோமே தகப்பனே. செல்வத்தை அல்ல ஒப்பற்ற செல்வமாக உம்மையே நாங்கள் அடைய முயற்சி செய்ய ஆவியானவரே, ஆவியானவரே, எங்களை நிரப்புங்க, எங்களை நிரப்புங்க தகப்பனே. எங்களை பயன்படுத்துங்க, எங்களை பயன்படுத்துங்க தகப்பனே. எங்கள் குடும்பங்களை பயன்படுத்துங்க, என் உற்றார் உறவுகளை பயன்படுத்துங்க, என்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. ஹalleluya, ஹalleluya. என்னுடைய திருச்சபையை ஒப்பு கொடுக்கிறோம், தேசத்தை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அகில உலக நாடுகளை ஒப்பு கொடுக்கிறோம், ஏழு கண்ட மக்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன். என் தேச பாவத்தில் விழுந்து கொண்டிருக்கிறது அப்பா. என் தேசத்தின் மீது இரக்கம் பாராட்டுங்க அப்பா. இந்த பாவங்கள் வேணாம் ஆண்டவர். இந்த பாவத்தை தூண்டுகிற சத்துருவை இயேசுவின் நாமத்தினாலே பாதாளத்திலே கட்டுகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, இந்த பாவத்திற்கு அதிகமாய் அடிமையாகி இருக்கிற இந்த செல்போனினால் தகப்பனே அப்பா. இந்த செல்போன்களை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. இதை நாங்கள் நல்லதுக்கு மாத்திரம் பயன்படுத்தப்பா. அப்பா இதை சிறு குழந்தைகள் முதல் அப்பா முதியோர்கள் வரை தகப்பனே இதில் அடிமையாக கொண்டிருக்கிறார்கள் அப்பா. உடைய ரத்தத்தை ஊற்றுங்க, ரத்தத்தை ஊற்றுங்க. உடைய விலைமதிக்க முடியாத ரத்தம், உடைய விலைமதிக்க முடியாத ரத்தம் அப்பா. அந்த பாவங்களை சுட்டெரிக்கிற ரத்த தகப்பனே ராஜா ஒவ்வொருவரையும் தொடுவதாக தகப்பனே ராஜா. நாங்கள் நல்ல விஷயத்திற்கு மாத்திரம் தகப்பனே இதை பயன்படுத்த எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க தகப்பனே. ஒவ்வொருவரும் கரங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருவரும் கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த இணைப்பிலே கூட தகப்பனே எத்தனையோ பெற்றோர்கள் என் பிள்ளைகள் அப்பா இப்படியாய் கூட தகப்பனை படிக்காமல் செல்போனுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்களே, தெய்வ பயத்தில் இல்லாமல் இருக்கிறார்களே, பைபிள் வாசிக்க மாட்டேங்கிறார்கள், எத்தனையோ கவலைகளோடு கண்ணீர்களோடு வேதனைகளோடு இருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அவர்கள் எதிர்காலத்தை கொண்டு அவர் எதிர்காலத்தை குறித்து தகப்பனே அப்பா பலவிதமான சிந்தனைகளோடு அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியாமல் கூட தகப்பனே பலவித வேதனைகளோடு கண்ணீர்களோடு இருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரை ஆசீர்வதிங்க அப்பா. எல்லாவற்றையும் காண்கிற தேவன் அப்பா, எங்கள் நாவில் சொற் பிறவாமல் அறித்திருக்கிற தேவனாயிருக்கிற தகப்பனை ஒவ்வொரு ஆசீர்வதிங்க அப்பா. நன்றி தகப்பனை. ஒவ்வொரு நோயாளிகளையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அப்பா மருத்துவரால் கைவிடப்பட்டுள்ள ஒவ்வொரு நோயாளிகளையும் தகப்பனை தொட்டு சுகப்படுத்துங்க, பலப்படுத்துங்க அப்பா. இந்த காலகட்டங்களிலே மழையினால் அதிக காய்ச்சல், தொண்டை வலி அப்பா, இருமல், சளி என்று பலவித நோய்கள் வரித்து கொண்டுகிறது அப்பா. அப்பா வைரஸ் கிருமிகள், தொற்று நோய்கள் என்று அதிகரித்து கொண்டுகிறது அப்பா. ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, உடைய ஆணி பாய்ந்த கரங்களுக்கு வருகின்ற ரத்தம் ஒவ்வொருவரும் சுகப்படுத்துவதாக அப்பா. பலவீனங்கள் மாறுவதாக ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே தகப்பனே ஒவ்வொருவருக்கும் சுகம் கிடைப்பதாக தகப்பனே. என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் தருவேன் என்று சொல்லிக்கிறப்பா. ஒவ்வொரு நோயாளிகளின் சுகம் கொடுக்க போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா குடிகாரர்களை ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எத்தனையோ தாய்மார்கள் தகப்பனே அப்பா, என் பிள்ளை எப்படி இந்த குடிக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறானே, அவனுடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி அமைய போகிறது, அவனுக்கு யார் பெண் கொடுப்பார்கள் என்று கூட அப்பா பலவித கண்ணீர்களோட வேதனைகளோட ஒவ்வொரு இரவையும் அப்பா அவருடைய தலையணைகள் எல்லாம் இணைந்து கொள்ளுகிறது அப்பா கண்ணீரின் வேதனையால். அப்பா அவனுடைய ரத்தத்தை ஊற்றுங்க ஆண்டவரே. கல்லாலான இதயங்களை தசையாலான இதயமாக மாற்றுகிற உம்மால் மாத்திர முடியும் தகப்பனே. ஒவ்வொரு போதைக்கு அடிமை இருக்கிற ஒவ்வொரு தகப்பனும் ரத்தத்தால ஊற்றங்களை பரிசுத்தப்படுத்தி அவர்களை மனமாற்றத்தின் ஆவினை ஊற்றப்படும் கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. இரவு உறக்கம் வராமல் இருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நல்லதொரு உறக்கத்தை கொடுங்க ஆண்டவரே அப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. மாத்திரைகளின் அளவு அதிகரித்து கொள்கிறது, ஆனாலும் கூட என்னால் உறங்க முடியவில்லையே, நல்லதொரு உறக்கம் வரவில்லையே என்று எத்தனையோ பேர் தகப்பனை மருந்து மாத்திரை சாப்பிட்டும் கூட தூங்க முடியாமல் இருக்கிறார்கள் அப்பா. ஒவ்வொருவருக்கும் நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா. சிந்தனைகள் எல்லா தகப்பனை சீர்தூக்கி பார்க்கிற தேவனாயிருக்கிறீர் அப்பா.
எண்ணங்களை மனிதர்கள் எண்ணலாம், எதற்கு முடிவு கூறுகிற அப்பா நீர் மாத்திரம் தகப்பனே. ஒவ்வொருடைய எண்ணங்களையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு உகந்த உம்முடைய சித்தத்திற்கு உகந்த வாழ்க்கை மாத்திரம் எங்கள் குடும்பங்களிலே வாழ அப்பா நாங்கள் எங்கள் குடும்பங்களை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உமக்கு விருப்பம் இல்லாத எல்லா காரியங்களும் நாசரேத் இயேசுவின் நாமத்தினாலே சுட்டெரிக்கப்படுவதாக அப்பா. உடைய சித்தத்தை எங்களுடைய குடும்பங்களை தாழ்த்தி ஒப்பு எங்கள் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் உற்றாரோர்களை ஒப்பு கொடுக்கிறோம். இம்மட்டுமாய் நடத்தின எல்ஷடாய் இனி வரும் நேரங்களை எங்களை தாங்கி தப்பி வைக்க வல்ல தேவனாய் இருக்கிறேன் அப்பா. எல்லா துதிகனமும் என் தேவாதி தேவனுக்கு செலுத்துகிறோம். இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமைகளை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.